கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை இயேசுவின் நாமத்தினால் நான் வாழ்த்துகிறேன். இன்னைக்கு உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்க போகிறேன். உங்களுக்கு எது ரொம்ப ஹாப்பியை கொடுக்கும்? எது சந்தோஷம்? உங்களுக்கு எது ரொம்ப சந்தோஷம்? இப்போ சிலரை பார்த்தோம்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்லுவாங்க. எனக்கு அதில் சந்தோஷம், எனக்கு இதில் சந்தோஷம். சிலருக்கு வந்து மியூசிக் கேட்குறதுல ரொம்ப சந்தோஷம், சிலருக்கு வந்து பாட்டு கேட்குறதுல சந்தோஷம், சிலருக்கு வந்து அவங்களுக்கு பிடிச்ச ஒரு சோசியல் சர்வீஸ் பண்ணாங்கன்னா அதில் கொஞ்சம் சந்தோஷமாக இருப்பாங்க. சிலருக்கு வந்து இன்னும் சிலரை கேட்டிங்கன்னா, நான் வந்து சினிமாவுக்கு போகிறது, வெளியே போகிறது, பீச்சுக்கு போகிறது, ஃப்ரெண்டை பார்க்குறது எனக்கு சந்தோஷம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சிலர் வந்து என்னென்னா அப்படியே வெளியூர் டூர் போயிட்டு வர்றது எனக்கு ரொம்ப சந்தோஷம்னு சொல்லுவாங்க. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சந்தோஷம். குட்டி பிள்ளைங்களை பார்த்து உங்களுக்கு என்ன சந்தோஷம்னா, நாளைக்கு லீவ் விட்டால் எங்களுக்கு சந்தோஷம்னு சொல்லுவாங்க ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்க. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுடைய சந்தோஷம்ன்றது ஒரு பார்வையில் இருக்கிறது. யோவான் 1வது அதிகாரத்தில், 1 யோவான் 1வது அதிகாரத்தில் யோவான் என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி சொன்னால், உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி. ஹல்லேலூயா. இப்போ நான் மேலே முதல்ல சொன்னேன்ல சந்தோஷம், அந்த சந்தோஷம்லாம் நிறைவான சந்தோஷம் இல்லை, அது நிரந்தரமான சந்தோஷமும் இல்லை, அது ஜஸ்ட் அந்த டைம் தான். ஆனால் இது நிறைவான சந்தோஷம் இருக்கும்படி நான் உங்களுக்கு இதை சொல்லுகிறேன்னு சொல்றார். அவர் எதை சொல்லுகிறாரா? அவர் முன்னால எழுதியிருக்கிறார், அதை பார்ப்போம், அப்புறம் பார்ப்போம். இப்போ நிறைவான சந்தோஷம்னா என்ன? குறைவான, அதை அனித்தியம் இல்லை, அதாவது நித்தியமான மகிழ்ச்சி சந்தோஷம், அனித்தியமானதுன்னா என்ன? இப்போ டிவியில் கிரிக்கெட் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, கிரிக்கெட்டு விளையாடுறத பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக பார்க்குறாங்க. ஐயோ, அவங்க மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. அங்கே சிக்ஸர் அடித்தாச்சுன்னா இவங்க கை தட்டுறது என்ன, இவங்க கூப்பாடு போடுறது என்ன, அடுப்பில் சமைச்சிக்கிட்டு இருக்கிறவங்க வந்து வெளியே வந்து எட்டி பார்க்குற நிலைமைக்கு கூச்சல் போடுவாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க. எண்டில் இந்தியா தோச்சு போச்சுன்றதை தெரிஞ்ச உடனே எல்லாரும் மூஞ்ச தொங்க போட்டுட்டு போய் படுத்துருவாங்க, சாப்பிட மாட்டாங்க. அதாவது நான் சொல்கிறது கிரிக்கெட் பைத்தியம், எல்லாரும் அப்படி இல்லை. அந்த கிரிக்கெட் பைத்தியமாக இருக்கிறவங்க, அது மேலேயே ஆசையாக இருக்கிறவங்க அந்த மாதிரி பண்ணுவாங்க. எனக்கு அது பிடிக்கலை அப்படின்ட்டு அந்த அப்போது இது வரைக்கும் இருந்த சந்தோஷம் எங்கே போச்சு? தோற்று போனவுடனே அவங்களுக்கு போயிடுச்சு இல்லையா? அப்போது இந்த சந்தோஷங்கள்லாம் நிரந்தரம் இல்லாதது. ஆசைப்பட்டு போவாங்க, வெளியே சுத்த போவாங்க. அங்கே ஒரு சண்டை நடந்ததுன்னா அதோட சந்தோஷம் போயிடுச்சு. கணவன் மனைவியும் குடும்பமாக ஹாப்பியாக போவாங்க. ஏதோ ஒரு வார்த்தையில் ஒரு சின்ன பிரச்சனை வந்துன்னா அவங்க சந்தோஷம் அவ்வளோதான், நெருப்பில் ஊற்றின தண்ணி போல் அணைஞ்சு போயிடும். அவங்க சந்தோஷமே ஒன்றும் இல்லாமல் போயிடும். <laughs> இதுதான் உலகத்தினுடைய சந்தோஷம் இல்லையா? ஆனால் இவர் சொல்கிறாரு, யோவான் சொல்கிறார், உங்கள் சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படியாய், அந்த சந்தோஷம் நிறைவான சந்தோஷமாய் இருக்கும்படியாய் நம்ம என்ன செய்யணும்? இப்போ ஒரு 2 வாலிப பசங்க ஃப்ரெண்ட்ஸ் 2 பேரும் மீட் பண்ணுறாங்க. அப்போ ஒருத்தன் வந்து ரொம்ப சோகமாக இருக்கான். அப்போ இன்னொருத்தன் கேட்குறான், என்னடா ஏன்டா ஏன்டா இவ்வளோ சோகமாக இருக்க? அப்போ அவன் சொல்கிறான், இல்லைடா எனக்கு மனசே சரியில்லை, இந்த வாட்டி நான் ரொம்ப குறைய மார்க் எடுத்துட்டேன், எங்கள் அப்பா ரொம்ப என்னை திட்டிட்டாருடா, என்னென்ன தெரியலடா, எனக்கு மனசு சரியில்லைடா, நான் நல்லா தாண்டா படித்தேன் அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறான். அப்போ இன்னொருத்தன் சொல்கிறான், சரி வா வருத்தப்படாத, இந்த அங்கே வந்து ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, வாடா போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவனை கூப்பிட்றான். இவனை கூப்பிட்ட உடனே இவன் மேட்சோ ஏதோன்னு வச்சுக்கிங்களேன், ஒரு மேட்ச் பார்க்க போகிறான், வாடா போயிட்டு வரலாம், ஜாலியாக இருந்துட்டு வரலாம், உன் கவலையெல்லாம் போயிருண்டா வாடா அப்படின்னு கூப்பிட்றான். இவன் சொல்கிறான், இல்லைப்பா நீ போ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வரலை நான் அப்படின்னு சொல்லிட்டு அந்நேரம் இவனுக்கு ஒரு ஃபோன் வருது. அந்த ஃபோனில் இவரோட பாஸ்டர் கூப்பிட்டு என்ன சொல்கிறாரு, அப்பா இந்த மாதிரி வாலிபர் மீட்டிங் வச்சுருக்கோன்னு சொன்னோமே, உனக்கு ஞாபகம் இல்லையா, நீ இன்னும் வரலையே என்ன உடனே அப்போ தான் இவனுக்கு ஞாபகத்துக்கு வருது. அப்போ இவன் என்ன பண்ணுறான், சரி நான் நீ போடா நான் போகிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இவன் சர்ச்சுக்கு போகிறான். அவன் வந்து வெளியே போயிடுறான், ஃப்ரெண்ட்ஸோட சுத்த போகிறான், என்ஜாய் பண்ண போயிடுறான். இவன் மறுநாள் 2 பேரும் மீட் பண்ணுறாங்க. அப்போ இவன் ரொம்ப ஹாப்பியாக இருக்கான். யார்? சர்ச்சுக்கு போயிட்டு வந்து வாலிபர் கூட்டத்துக்கு போயிட்டு வந்தவன். இவன் ரொம்ப சோகமாக இருக்கான். என்னடான்னு சொன்னால், என்னடா நான் நீ வரலன்னொடனே இந்த அவனை கூட்டிகிட்டு போனேன் அவனை கூட்டிகிட்டு போனேன், போடா அங்கே வந்து என்னடான்னா ரெண்டு எங்களுக்குள்ளே பிரச்சனை ஆயிடுச்சுடா, சண்டை ஆயிடுச்சுடா, எனக்கு மனசு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம்டா, வேதனையாக இருக்குடா, போனதே ஏன்டா போகணுன்னு போச்சுடா அப்படின்ட்டு இவன் சொன்னான். என்னோடைய நீ வந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது எங்கே வந்து உங்களுக்கு சந்தோஷம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தேவனுடைய அந்த சமூகத்தில். இப்போது யோவான் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தோம்னா, அவர் சொல்கிறாரு, நாங்கள் ஆதி முதற்கொண்டு எங்கள் கண்ணால் கண்டதையும் நாங்கள் கூட இருந்து எங்கள் கையால் தொட்டதையும் குறித்து நாங்கள் பேசுகிறோம். <laughs> யாரை பற்றி? தொட்டதுமாகிய ஜீவ வார்த்தையை குறித்து நாங்கள் பேசுகிறோன்றார். எப்படி இவர் ஜீவ வார்த்தையை தொட்டார்?
இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்கிறார். ஹல்லேலூயா. அப்போ யோவான் சொல்கிறாரு, நாங்கள் இயேசு கிறிஸ்து கூட நாங்கள் இருந்தோம், அவரை கண்ணால் பார்த்தோம், அவரை தொட்டோம். இப்போ நீங்களும் நானும் இயேசு கிறிஸ்துவை பார்க்கல, அவரை கண்ணால் பார்க்கல. ஆனால் யோவான் பார்த்துருக்கிறார். அவங்க 12 சீஷர்கள் கூடயே தான் இருந்திருக்கிறாங்க. அப்போ யோவான் சொல்கிறார், நாங்கள் பார்த்ததும் நாங்கள் உணர்ந்ததும் நாங்கள் தொட்டதுமா இருக்கிற ஜீவ வார்த்தையை கொண்டு நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. உங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் குமாரனோடும் பரிசுத்த ஆவியோடும் இருந்தா நிறைவான சந்தோஷம். ஹல்லேலூயா. அப்ப அவர் சொல்றாரு, ஐக்கியமா இருங்க. ஐக்கியம்ன்றது இணைந்து இருக்கிறத குறிக்குது. நமக்கு கூட நம்மளோட ஃப்ரெண்டோ மற்றவங்களோ துன்மார்க்கனாக இருக்கிறவங்ககிட்ட நம்ம சேர்ந்தோம்னா அவங்க கேரக்டர் நமக்கு வந்துடும். ஆனால் நல்லவங்களோட சேரும்போது அவங்களோட கேரக்டர் நமக்கு வரும். அப்போது இவர் என்ன சொல்கிறாரு, நம் தேவனோட சத்திய ஜீவ வார்த்தையோட, அதாவது பிதா குமாரனோட நம்மளுடைய ஐக்கியம் இருக்கணும். அப்படின்னா தேவனுடைய வார்த்தைகளில் நம்ம நிலைச்சிருக்கணும். ஐக்கியம் அது நம்ம கூட ஒன்றா இருக்கணும், நம்ம உள்ளத்தில் இருக்கணும். நமக்கு எது சந்தோஷம்? தேவனுடைய ஐக்கியத்தில் இருக்கிறது அப்படின்னு சொன்னால், ஒரு கன்வென்ஷன் கூட்டம் வருதுன்னா அதுக்கு சந்தோஷமாக அதுக்கு வந்து போகிறதுல இருக்கணும், ஐக்கியத்தில் இருக்கணும். ஒரு கூடுகை நடக்குது, ஒரு பெண்கள் கூட்டம் இருக்குன்னா அதில் சந்தோஷமாக போகிறதுக்கு ஐக்கியம் இருக்கணும். ஒரு உபவாச ஜெபம்னு சொன்னால் அதில் போகிறதுக்கு ஒரு பிரியம் இருக்கணும். ரெண்டாவது, வீட்டில் எப்பயுமே ஒரு கொஞ்சம் நேரம் கிடைச்சாலும் அதை வந்து நம்ம சத்தியத்தில் நம்ம நேரம் செலவழிக்கிறது, பைபிள் வாசிக்கிறதுலையும் தேவனுடைய சமூகத்தில் காத்திருக்கிறதுலையும் நம்ம வந்து சந்தோஷப்படணும். ரெண்டாவது அதில் நம்ம பிரியப்படணும். ரெண்டாவது, நல்ல ஜெபிக்கிறதுல நம்ம வாஞ்சையாக இருக்கணும். இந்த ஜெபன் வேலையும் துதி வேலையும் தேவனோடு உள்ள அந்த உறவு ஐக்கியத்தை நமக்கு முழுமையாக கொண்டு வரும். பிரியமானவர்களே, நீங்கள் வேணா பாருங்களேன், அவ அன்னாள் என்ன பண்ணுனா, ஆலயத்தில் போய் ஜெபிச்ச உடனே அடுத்து கவலையே இல்லாமல் போயிட்டா. அதை குறித்து அவள் கவலையே படல. கர்த்தர் ஆசீர்வதித்தார். ஹல்லேலூயா. நிறைவான மகிழ்ச்சி சந்தோஷத்தை அவள் பெற்றுக்கொண்டாள். ஹல்லேலூயா. அதுபோல்தான் நாம் நிறைவான மகிழ்ச்சியில் இந்த உலகத்தில் வாழணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், நாம் தேவனோடும் தேவனுடைய வார்த்தை ஜீவ வார்த்தையோடும் நாம் ஐக்கியம் கொண்டவர்களாக இருக்க வேண்டும். எனக்கு என்ன போகணுன்ற மாதிரி இருக்கக்கூடாது. நேற்று கார்த்திக் கமாலியல் பாஸ்டர் தெரியும்ல, அவர் விருதுநகர்காரர், தூத்துக்குடிக்காரர், அவர் ஒரு மெசேஜ் கொடுத்தாரு. அவர் ஒரு சின்ன இது போட்டிருந்தார், அதில் பார்த்தேன்.
ஒரு பாஸ்டர் வந்து அவங்க வீட்டுக்கு ஜெபம் பண்ண போயிருந்தாராம். அந்த குடும்பத்தினர் எல்லாருமே ரொம்ப வந்து ஒயிட் அண்ட் ஒயிட்டில் வருவாங்களாம், ரொம்ப வந்து பக்தியாக இருப்பாங்களாம், ஐக்கியமாக இருக்கிற மாதிரி தெரியுமா. அப்போது இவர் ஒரு நாள் என்ன பண்ணாராம், இந்த குடும்பம் ஏன்னா சர்ச்சுக்கு வர்றதை பார்த்துட்டு ஒருத்தர் வந்து நம்ம சொல்ல முடியாதுல்ல, அவங்க வீட்டில் பின்னாடி எப்படி இருக்கிறாங்கன்றதை பார்த்தா தானே தெரியும். அதனால இவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, சரி நம்ம இவங்களை போய் ஒரு நாளைக்கு நம்ம விசிட் பண்ணிட்டு வரணும்னு சொல்லிட்டு அந்த பாஸ்டர் அவங்க வீட்டுக்கு போனாராம். போன உடனே அவங்க என்ன பண்ணாங்களாம், வெள்ளித்தட்டு வச்சாங்களாம், வெள்ளி ஸ்பூன் வச்சாங்களாம், வெள்ளியில் டம்ளர் வச்சாங்களாம், எல்லாத்தையும் வரவேற்றாங்களாம், நல்லா சாப்பாடு கொடுத்து, இதை கொடுத்து, ஸ்நாக்ஸ் கொடுத்து, இது கொடுத்து அப்படி கவனிச்சாங்களாம். சரின்ட்டு இவர் கொஞ்ச நேரம் இருந்தார், ஜெபம் பண்ணார். அதாவது பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் அவர்கிட்ட வந்துட்டாங்க. வந்து அவ்வளவு அவரை கௌரவப்படுத்தி மரியாதை கொடுத்து அவரை வழி அனுப்பிச்சி வச்சாங்க. அவர் போன பிறகு பார்த்தா சின்ன பையன் ஒரே கற்று கத்துனானா. கத்துன உடனே என்னடா அப்படின்ன உடனே அவன் சொன்னானா, அப்பா அப்பா வெள்ளி ஸ்பூனை காணோம் பண்ணானா. ஏன்னா இவங்க கொடுத்தது எல்லாமே வெள்ளித்தட்டு, வெள்ளி ஸ்பூனு, வெள்ளி டம்ளர் அதில் வச்சு கொடுத்துருக்காங்க பணக்காரவங்க. அப்போது இவர் சொன்னாங்களா, ஏ இருக்குண்டா பாருடா அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். எங்கே போயிட போகுது அப்படின்னு நல்லா நல்லா தேடிட்டு அவங்க மனைவியும் சொன்னாங்களாம், ஏங்க உண்மையிலேயே காணோங்க அப்படின்னு சொன்னாங்களாம். அப்போ சரி பார்க்கலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வாரம் போனாங்களாம் சர்ச்சுக்கு. பாஸ்டர் உடனே இவன் சொன்னானா, எப்பா அந்த குட்டி பையன் சொன்னானா, எப்பா பாஸ்டர் தான்ப்பா திருடிட்டாருன்னு சொன்னானா. உடனே இல்லைடா இல்லைடா பாஸ்டர்லாம் எடுத்துருக்க மாட்டாருடா, இங்கே தாண்டா எங்கேயோ கிடக்கும்னு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அடுத்த வாரம் போயிருக்கிறாங்க, அடுத்த வாரம் போயிருக்கிறாங்க. இப்படியே ஒரு 4 வாரம் கடந்து போயிருக்கிறாங்க. 4 வாரமும் கொஞ்சம் கொஞ்சமாக இவங்க மனசு மாறிடுச்சு. என்னன்னா பாஸ்டர் தான் எடுத்துட்டாங்க. அடுத்த வாரம் அவங்க அப்பா நம்பினாராம், அதுக்கடுத்த வாரம் அவங்க அம்மாவும் நம்பிட்டாங்களாம், பாஸ்டர் தான் வெளியே இது ஸ்பூனை தூக்கிட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஒரு நாள் இந்த ஒரு மாதம் முடித்த உடனே இந்த பாஸ்டர் வந்தாராம். இந்த பாஸ்டர் வந்தவுடனே பைபிள் எடுத்து படிக்கணும்ல, பாஸ்டர் வந்தவுடனே பொதுவாக பைபிள் எடுங்கம்பாரு. இது உடனே சரி பைபிள் எடுங்கன்னொடனே துள்ளி குதிச்சாங்களாம் அந்த பையன். என்னன்னொடனே, அப்பா இந்த இருக்குப்பா வெள்ளி ஸ்பூனு அப்படின்னாலாம். அதாவது இந்த பாஸ்டரே என்ன பண்ணாராம், இவங்க டெய்லி பைபிள் படிக்கிறாங்களான்னு பார்க்கறதுக்காக அந்த வெள்ளி ஸ்பூனை அவங்க பைபிள் படிக்க கொடுத்த உடனே அதை படித்து முடிச்சுட்டு அதுக்குள்ளே வச்சு மூடி கையில் கொடுத்துட்டாராம். இவங்களும் அதை கொண்டு போய் வச்சுட்டாங்க. அடுத்து பாஸ்டர் அவங்க வீட்டுக்கு வர்ற வரைக்கும் யாருமே பைபிளை வாசிக்கலை. அதுதான் உண்மை. அவங்களோட ஐக்கியம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? அதனால தானே பாஸ்டர் மேலேயே சந்தேகப்பட்டுட்டாங்க. அல்லேலூயா. இப்போ தெரிஞ்சுக்கிங்க பிரியமானவர்களே, நம்மளுடைய ஐக்கியம் தேவனோடு, சத்தியத்தோடு, ஜீவ வார்த்தையோடு இருக்கும்போது நிறைவான சந்தோஷம். குடும்பத்தில் என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, அவர் அங்கே பேசுவார். அவர் பேசுகிற தெய்வம். அவர் சும்மா கல் இல்லை மண் இல்லை, நம்ம கும்பிட்ற நம்ம வணங்குற தெய்வம் ஜீவன். அந்த வார்த்தை நம்மளோடு பேசும், அழகா பேசும். உண்மையில ஒரு நாள் நான் சர்ச்சுக்கு போகிறேன், உள்ளே போகிறேன். போகும்போது ரொம்ப வேதனையோடு நான் வந்து உள்ளே போகிறேன். உள்ளே போகும்போது ஏன் வந்து இந்த பிசாசு வந்து இப்படி பிள்ளையை சோதிக்கிறான் அப்படின்னு சொல்லி ஒரு வேதனையோடு நான் ஆலயத்துக்குள்ளே போகும்போதே கண்ணீருக்குள்ளே தான் அவரை துதிச்சுட்டு ஒரு அழுகையோடு தான் அந்த இடத்துக்கு போகிறேன். ஆனால் அழுதுகிட்டே நான் ஜெபம் பண்ணுறேன். அப்போது நான் உள்ளே நுழையும் போது நான் கேட்ட அந்த அந்த நான் அழுகும்போது நான் கேட்ட வார்த்தை என்னன்னா, சத்துரு உத்தரவு கேட்டு அந்த பாட்டு பாடிக்கிட்டு இருந்தது. சத்துரு உத்தரவுடன் பிசாசு வந்து சோதிப்பான், சத்துரு சோதித்திட தேவ உத்தரவுடன் வருவான், ஆனால் இயேசு கைவிடார், தானாய் வந்து ரட்சிப்பார், அந்த நல்ல இயேசு எந்தன் சொந்தமானாரே, சந்தோஷம் போகு அந்த பாட்டு. அப்போ அப்ப சத்துரு பெர்மிஷன் வாங்கிட்டு தான் சோதிக்கிறானா, வெரி குட், அப்ப யோபு போல 2 மடங்கு ஆசீர்வாதம் தான் அப்படின்னு சந்தோஷமா நிறைவான சந்தோஷத்தோட வீட்டுக்கு வந்தேன் பிரியமானவர்களே. உண்மையில அதாவது அந்த ஜீவ வார்த்தைகள்ல தான் நமக்கு நிறைவான ஒரு சந்தோஷம். அனுபவிச்சு பாருங்களேன், அனுபவிச்சு பாருங்க. எப்பயுமே வேதத்தோட உட்காந்துருங்க. கனெக்ஷன், உங்க கனெக்ஷன் வேதத்தோட இருக்கட்டும். செல்லோட, தேவையில்லாத காரியங்களோட, வீணான ஒரு ஃப்ரெண்ட்ஸோட. முன்னாலெல்லாம் ஒரு எங்கள் வீட்டுக்காரரும் நானும் ரொம்ப வெளியூருக்கு போகிறோம் அப்படியெல்லாம் இருக்க முடியாது, இருக்க மாட்டார். ஆனாலும் இப்போ காலத்தில் சும்மா வெளியூருக்கு போகிறேன், நான் ஊருக்கு போகிறேன் ஒரு நாள் தான் 2 நாள் அப்படின்னு சொன்னால் எனக்கு முன்னாடி என்ன தோணுன்னா, இன்றைக்கி நம்ம ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிடலாமா, இன்றைக்கி நம்ம அக்கா வீட்டுக்கு அப்படி போகணும்னு தோணும். ஆனால் இப்போல்லாம் அது ரட்சிப்படுறதுக்கு முன்னாடி, ஆனால் ரட்சிக்கப்பட்ட பிறகு அப்பா நம்ம நல்லா இன்னும் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், சமையலுக்கு மேல் கூட ஒன்றும் கிடையாது, இயேசுவின் நாமத்தில் எப்பயும் பைபிள் படிக்கலாம், எப்பயும் ஜெபம் பண்ணலான்னு சொல்லி அந்த நேரங்கள் சந்தோஷம், அந்த ஒரு மகிழ்ச்சி, ஹாப்பியாக இருப்போம். படிப்போம், இன்னும் நல்லா டைம் இருக்கும், ஏன்னா சமைக்க வேண்டியதில்லை, இருக்கிறத சாப்பிட்டுட்டு ஹாப்பியாக இருக்கலாம், நல்லா இன்னும் டைம் இருக்குது நமக்கு, படிக்கலாம், நம்ம வந்து வேதத்தை படிக்கலாம், ஒரு ப்ரேயர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அதில் ஒரு சந்தோஷம் உண்டாகுது பிரியமானவர்களே. இது நிறைவான ஒரு சந்தோஷத்தை நாம் எப்படி இது வருதுன்னு சொன்னால் கர்த்தருடைய அந்த ஜீவ வார்த்தை நமக்கு தருகிறது பிரியமானவர்களே. உலகத்தில் அதை போல நமக்கு சந்தோஷம் தர்றதுக்கு வேற எதுவுமே இல்லை. நான் அடித்து சொல்லுவேன், நமக்கு சந்தோஷம் தரக்கூடிய ஒன்னே ஒன்று தேவனுடைய ஜீவ வார்த்தை. அது பேசுகின்ற வார்த்தை நம்மளோட ஆதரவாக பேசும், அழகாக பேசும், நம்ம பாவம் பண்ணுற நேரத்தில் நம்மளை கண்டித்து பேசும், கிருபையுள்ள வார்த்தைகளை பேசும். நம்ம என்ன செய்யணும்னு அது நமக்கு சொல்லித்தரும். நம்ம எப்படி இருக்கோன்ற அந்த நிலைமையை அது கண்ணாடி போல காட்டும். அந்த வார்த்தை தான் நம்மளுடைய வாழ்க்கையின் நிறைவான ஒரு மகிழ்ச்சி. அப்போ நாம் யாருடன் ஐக்கியமாக இருக்கணும்னா சும்மா மற்ற மனுஷங்களோட ஃப்ரெண்ட்ஸோட அது இருக்கட்டும், நான் இல்லைங்களே. எல்லாரோடையும் யாவருடனும் சமாதானமாக இருங்கள்னு தான் பைபிள் போட்டிருக்கு. யாவருடனும் நீங்கள் ஐக்கியமாக இருங்கன்னுலாம் போடல. ஆண்டவருடைய பிள்ளைகள் சபையோடு ஐக்கியமாக இருக்கணும், யாவருடனும் சமாதானமாக இருக்கணும், அது தப்பு இல்லை. ஆனால் நம்மளுடைய ஐக்கியம் பிதாவோடும் குமாரனோடும் பரிசுத்த ஆவியோடும் இருக்கும்போது யோவான் 1 யோவான் 4வது அதிகாரத்தில் 4வது வசனத்தில் சொல்லப்பட்டது போல நிறைவான சந்தோஷத்தை நாம் பெற்றுக்கொள்வோமா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.